தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சுப்பணி அலுவலர் சங்கத்தின் நிர்வாகிகள் தேர்தல் அறிவிக்கை வெளியீடு. Dharmapuri, செப்டம்பர் இருபத்தி எட்டு. Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சுப்பணி அலுவலர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் Dharmapuri Senthil நகரில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கோவர்தன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சுப்பணி அலுவலர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மாநில நிர்வாகிகள் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தர்மபுரியில் நடைபெற உள்ளது. இந்த நிர்வாகிகள் தேர்தலை எவ்வாறு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்த வேண்டும், போட்டியிடுவோரின் பட்டியல் தயாரிக்கும் முறை, பாதுகாக்கும் முறை, பதவியேற்பு நிகழ்ச்சி ஆகியவை குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் தேர்தல் அறிவிக்கை பட்டியலை முன்னாள் மாநில தலைவர் மணி முன்னிலையில் தேர்தல் ஆணையரும் Dharmapuri கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் அலுவலக கண்காணிப்பாளருமான கோவர்தன் வெளியிட்டார். தேர்தல் அறிவிக்கையினை Dharmapuri அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் குமார் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் Dharmapuri கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சுப்பணி அலுவலர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அமைச்சு பணி அலுவலர் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இத்தேர்தலில் மாநில தேர்தல் ஆணையராக மாநில தலைவர் என்னை நியமித்துள்ளார். இன்று தேர்தல் நடவடிக்கையின் முன்னோட்டமாக தேர்தல் நோட்டீஸ் இன்று வெளியிட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தந்துள்ள மேனாள் மாநில தலைவர் அண்ணன் திரு நா மணி அவர்களையும், Dharmapuri அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் அண்ணன் திரு கே ஆர் குமார் அவர்களையும் மற்றும் Dharmapuri மாவட்ட அமைச்சு பணி அலுவலர் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். Dharmapuri மாவட்டத்தில் மாநில செயற்குழு கூட்டம், மாநில நிர்வாகிகளான நிர்வாகிகளுக்கான தேர்தல் மற்றும் புதியதாக கண்காணிப்பாளர்களாக பதவியேற்றுள்ளவர்கள் பாராட்டு விழா, ஏற்கனவே துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் ஐம்பெரும் விழாவாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மரியாதைக்குரிய நம்முடைய இயக்குனர் அவர்கள் பங்கேற்பதாக இசைவு அளித்துள்ளதாக மாநில தலைவர் அவர்கள் நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். சிறப்பாக கூட்டங்களை நடத்த வேண்டிய சூழலில் Dharmapuri மாவட்டம் தற்போது இருக்கிறது. எனவே தங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பினை நல்குமாறு தாங்களை கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த தேர்தல் அறிவிப்பு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் திரு கோவர்த்தன் தேர்தல் ஆணையாளராக பொறுப்பேற்று இன்று எலெக்ஷன் நோட்டிபிகேஷனை வெளியிட்டுள்ளார்கள்.
கால்நடை கால்நடை பராமரிப்பு மேலே வந்துருங்க, ஸ்டேட் ஆஃபீஸ் மேலே மாடிக்கு வந்துருங்க.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மாவட்ட தலைவர் அவர்கள் ஸ்டேட் எலெக்ஷன் நோட்டிபிகேஷனை பெற்றுக்கொண்டு இந்த தேர்தலை சுமூகமான முறையில், அமைதியான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான மூன்று ஆண்டுகளுக்கான மாநில நிர்வாகிகள் தேர்தலை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு நமது Dharmapuri மாவட்டத்திற்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டதற்கு நமது மாவட்ட சார்பாக ஒரு பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்திலே நாம் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். எத்தனையோ ஆண்டுகளாக தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சு பணி அலுவலர் சங்கம் செயல்பட்டு இருந்தாலும் கூட இன்று நமக்கு இந்த மாபெரும் பொறுப்பு ஒரு மாநில நிர்வாகிகள் தேர்தலையே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றால் அதற்கு உண்மையிலேயே Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சு பணியுடைய ஒற்றுமை, அன்பு, பாசம் அனைத்தும் ஒரு சேர இருந்ததால் இன்று நமக்கு அந்த மாபெரும் பெரிய பொறுப்பை மாநில தலைமை மாநில தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு ச சங்கர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அவருக்கு இந்த நேரத்திலே நம்முடைய மாவட்ட சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த தேர்தலை நாம் அனைவரும் முழு மூச்சோடு சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பொறுப்பும் நமக்கெல்லாம் இருக்கின்றது. அதை நாம் அழகாக நடத்தி பீஸ்ஃபுல்லாக அந்த தேர்தலை நடத்தி கொடுக்க வேண்டும். அந்த தேர்தலை தொடர்ந்து மாநில மத்திய செயலர் கூட்டம் மற்றும் மாநில நிர்வாகி பாராட்டு கூட்டம், கண்காணிப்பாளராக பாராட்டு கூட்டம், இப்படி ஒரு ஐம்பெரும் விழா தொடர்ந்து இந்த Dharmapuri மாவட்டத்திலே நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை நாம் அனைவரும் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சியாக, நம்முடைய இல்லத்திலே நடைபெறுகின்ற ஒரு விழாவாக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி காட்ட வேண்டும். தமிழ்நாட்டிலே வருகை தந்த அத்தனை அமைச்சு பணி அமர்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் கால்நடை பராமரிப்பு துறையிலுடைய உயர் அலுவலர் உள்ளிட்ட அத்தனை டெக்னிக்கல் ஆபீசர்கள் கூட பாராட்டக்கூடிய அளவிலே, போற்றக்கூடிய அளவிலே இந்த நிகழ்ச்சி மிகவும் அழகாக நாம் அதை செய்து காட்ட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்ச்சியை என்னையும் அழைத்து எனது முன்னிலையில் இந்த எலெக்ஷன் நோட்டிபிகேஷனை வெளியிடுவதற்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சு பணி அலுவலர் சங்கத்தினுடைய பெரிய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்து என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் சார்ந்த தமிழ்நாடு அரசுடைய சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டே இரண்டு செய்தி. ஒன்று, தேர்தல் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே ஒரு பெரிய தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு வாய்ப்பை நம்ம மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு அரசு ஊழியர் சார்பாக என்னென்ன உதவிகள், வழிகாட்டுதல்களாக தங்குறதுக்கு போகிறது எது என்னன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதுக்கு நான் சங்கர் சார்ட்ட பேசியிருக்கிறேன். அதே மாதிரி அடுத்து வந்து அமைச்சு பணியாளர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மற்ற துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மற்ற துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அடுத்த உடனே பதவி ஏறும். இப்போ அண்ணா இருந்த சர்வீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஆகி ஏஓ ஆயிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஏஓ ஆயிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பில் சூப்பரண்டாகவே ரிட்டையர் ஆகிட்டார். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வருத்தம். உண்மையிலேயே ரெண்டு பேர் நம்ம மாவட்டத்துக்கு ரெண்டு பேர் கண்காணிப்பு பதவி உயர்வுன்றது பெரிய விஷயம். அந்த ரவி மகேஸ்வரி ரவிக்குமார் இயக்குநர்கள் வந்து நம்ம நல்லா எனக்கெல்லாம் நல்லா பழக்கம் படிச்சவர். நம்ம மாவட்டத்திலே இருந்தாங்க, ஆதிநலத்துறை இருந்தாங்க, டிஆர்ஓ இருந்தாங்க, கிருஷ்ணகிரியில் ஆர்டிஓ இருந்தாங்க.
டிஆர் டிஆர் வந்தாங்க.
ரொம்ப நம்ம நாமக்கல் பகுதியை சேர்ந்தவங்க. ரொம்ப எளிமையாக உடனடியாக சொன்னார். அவர் சங்கர் சார் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், உங்கள் ஊருக்கார வேலை பார்த்தாம தான், அதனால் உங்க சீக்கிரம் முடிச்சிடும் சீக்கிரம் முடிச்சிடும். அதே மாதிரி டக்குனு நூற்றி நாற்பத்தொம்பது பேர் இல்லை வாட்ஸ்அப்பில் பெரிய வாழ்த்து வந்துச்சு. உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்காக நாம ஒத்துழைக்கணும். அந்த சட்ட சிக்கல்லாம் நிறைய இருந்துச்சுல்ல, ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் நம்ம ஆளுங்களே நம்ம நமக்கு எதிரி யாருன்னா இப்போ கால்நடை பராமரிப்புன்னா நம்ம ஆளுங்களே யாரோ ஒரு கேஸை போட்டு அந்த கடப்பில் போட்டுருவாங்க. அந்த பணி, அதாவது நம்ம வேலை செய்யறதே மிகப்பெரிய பூஸ்ட்னா அந்த பதவி உயர்வு தான். இப்போ நம்ம எத்தனை நாள் டைபிஸ்டாவோ ஜூனியர் அஸ்சிஸ்டண்டாவோ அம்மா பார்த்து நீ கண்காணிப்பாக நம்ம கண் முன்னாடியே நம்ம ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிறது எவ்வளோ பெரிய பெருமையாக இருக்குது. அதே மாதிரி சார் சிவகுமார் சாருக்கும் நம்ம நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடந்திருக்கு. அதுக்கு வழிவிட்ட நம்முடைய மாவட்ட தலைவர் கோவர்த்தன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.